பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெடுஞ்சாலை துறை சார்ப்பில் ஜங்சன் அமைக்கும் பணி தீவிரம். திருச்சி மாவட்டம் துறையூர் நெடுஞ்சாலை துறை உட்கோட்டம் சார்பில் துறையூர் முதல் திருச்சி செல்லும் சாலையில் கரட்டாம்பட்டி பிரிவு ரோட்டில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் இங்கு ஜங்ஷன் அமைக்க வேண்டும் என நெடு நாளாக மக்கள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து துறையிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரட்டம்பட்டி முதல் இலுப்பையூர் செல்லும் சாலையில் ஜங்ஷன் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பதினொன்று மீட்டர் அகலத்திற்கு சுமார் எழுபத்தாறு மீட்டர் நீளத்திற்கும் பைப் கல்வெட்டு பாலம் மற்றும் ஜங்ஷன் அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பணியை ஆய்வு செய்வதற்காக துறையூர் உதவி கோட்ட பொறியாளர் நல்லதம்பி வெயிலும் பொருட்படுத்தாமல் இருந்து டேப் மூலம் அளந்து எஸ்டி மேட்டின் படி ஆய்வு செய்தார். உடன் உதவி பொறியாளர் சோலை முருகன் மற்றும் சாலை ஆய்வாளர் விசுவாசம் உடன் இருந்தனர். இப்பணியை ஒப்பந்தாரார் செந்தாமரை கண்ணன் மூலம் பணி நடைபெற்று வருகிறது.